அந்த அடிமைகள் எல்லாம் தலை நிமிர்ந்து நின்று நமக்கு முன்பாக எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு தைரியம் வந்து விட்டது. இதை இப்படியே விட்டால் மக்கா நகரத்திலே ஏழைகள் அடிமைகளினுடைய அதிகாரங்கள் கொடிகட்டி பறக்க ஆரம்பித்து விடும். முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்பதற்கு ஒப்ப ஆரம்பமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலேயே இந்த அடிமைகளை அடக்கி வைக்க வேண்டும், இந்த முகம்மதை ஒடுக்க வேண்டும், இந்த முகம்மதினுடைய மனிதர்களை ஒடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி ஆலோசனை செய்கிறார்கள். இப்படி ஆலோசனை செய்கின்ற நேரத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறார்கள். இந்த நிலையிலே என் அனைவரும் அந்த மனிதர்கள் அனைவரையும் முறை வைத்து கொடுமை செய்வது என்பதாக ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். யாரெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அனைவரையும் முறை வைத்து கொடுமை செய்வது, யாரும் இதிலே சடை சடைந்து விடக்கூடாது என்பதாக சொல்லி என்ன செய்கிறார்கள், எல்லோரும் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடியவர் ஹப்பாபை கொடுமை செய்வதற்குரிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். யாரு? உம்மு அன்மார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்ணினுடைய சகோதரர் சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதர் என்ன செய்கிறார்? ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடுமை செய்வதற்குரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். அப்படி பொறுப்பை ஏற்றுக்கொண்டுதான் இது மாதிரியான சுடுமணலில் கிடத்தியது மட்டுமல்லாமல் நெருப்பை பரப்பி வைத்து அதன் மேலே இவரை படுக்க வைத்து பெரிய பாறையை தூக்கி அவருடைய நெஞ்சிலே வைத்து அடிப்பதும் மிதிப்பதுமாக அவர்களை சித்திரவதை செய்தார்கள். பயங்கரமான கொடுமை, தாங்க முடியாத நிலையை. இந்த நிலையில் சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதர் அந்த சதைகள் எல்லாம் உருகி ஓடக்கூடிய நிலையில் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார், மா தகூலு ஃபீ முஹம்மத், முஹம்மதை விஷயத்திலே நீ என்ன சொல்கிறாய்? இப்பொழுது இவ்வளவு கொடுமைகளை நீ ஆளாகிவிட்டாய், இவ்வளவு சித்திரவதைகளுக்கு நீ ஆளாகிவிட்டாய், இப்பொழுது சொல், மா தகூலு ஃபீ முஹம்மத், முஹம்மது விஷயத்தில் நீ என்ன சொல்கிறாய் என்று சொன்னவுடன் உடனே ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லாஹ் வ ரசூலு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் என்பதாக சொல்கிறார்கள். ஜாஅனா பிதீனில் ஹுதா வல் ஹக், சத்தியம் நேர்வழியை கொண்டு எங்களிடத்திலே வந்திருக்கிறார்கள். லியுக்ரிஜனா மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த மார்க்கம் இருக்கிறதே, எங்களை இருளிலிருந்து ஒளியின் பக்கமாக எங்களை வெளியாக்கி இருக்கிறது. நாங்கள் இவ்வளவு நாட்களாக பயங்கர இருளில் இருந்தோம், இப்பொழுதுதான் நாங்கள் ஒளியின் பக்கமாக வந்திருக்கிறோம் என்பதாக சொல்லி ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். திரும்பவும் அடிக்கிறார்கள், சாட்டையினால் அடிக்கிறார்கள், கால்களை கொண்டு மிதிக்கிறார்கள், அவர்கள் மீது கட்டப்பட்டிருந்த சங்கிலியை எடுத்துக்கொண்டு அடிக்கிறார்கள். ஃபயுர்சிகூன தர்பன் வலக்மன் சும்ம யகூலூன லஹு, அதன் பிறகு சொன்னார்கள், அடித்து மிதித்து சித்திரவதை செய்ததற்கு பிறகு திரும்ப கேட்டார்கள், வமா தகூலு ஃபில் லாத்தி வல் உஸ்ஸா, லாத் உஸ்ஸாவை பற்றி நீ என்ன சொல்கிறாய்? அவர்கள் வணங்கிய சிலைகளிலே மிக உயர்ந்த சிலைகளாக அவர்கள் நினைத்தது லாத் உஸ்ஸாவை. எனவே அவர்கள் கேட்டார்கள், லாத் உஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிலைகளை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று சொன்னவுடன் உடனே அவர்கள் சொன்னார்கள், சனமானி, அது ரெண்டு சிலைகள், அந்த அது இரண்டும் தெய்வங்கள் அல்ல, இரண்டும் சிலைகள். அசம்மானி, அந்த ரெண்டும் என்ன தெரியுமா? செவிட்டு சிலைகள். அதுக்கு ரெண்டுக்கும் காது கேட்காது. சும்மா காது வச்சிருக்கிறீங்க சிலைக்கு, ஆனா அதுக்கு ரெண்டுக்கும் காது கேட்காது. அபுக்கமானி, அது ரெண்டும் ஊமை, பேசவும் தெரியாது. எப்பா நீ என்ன கேட்கிற, எல்லாத்தையும் கேளு நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதுக்கு என்ன செய்யாது, பேசுற சக்தி எல்லாம் கிடையாது, அது ஊமை. அது அசம்மானி, அது ரெண்டும் செவிடு, கேட்கிற சக்தியும் கிடையாது, பேசுற சக்தியும் கிடையாது. அப்படிப்பட்ட வெறும் சிலைகள் தான் அந்த ரெண்டும் என்று சொன்னார்கள். லா யதுர்ரானி, இப்ப நான் இதை திட்டினேன், எனக்கு எந்த தீங்கும் செய்யறதுக்கு அதுக்கு சக்தி கிடையாது. அந்த ரெண்டையும் இவ்வளவு நேரம் திட்டி இருக்கிறேன், ஆனால் அந்த சிலைகளுக்கு எனக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சக்தி அதுக்கு கிடையாது. வலா யன்ஃபஆனி, நீங்கெல்லாம் புகழ்றீங்க, உங்களுக்கு அது பிரயோஜனத்தை தரக்கூடிய சக்தியும் அதுக்கு கிடையாது. எந்த பலனையும் அளிப்பதற்கு சக்தி கிடையாது, எந்த பாதிப்புகளையும் உருவாக்குவதற்கும் சக்தி கிடையாது. அது வெறும் சிலை, அது வெறும் சிலைகள். இவற்றை நீங்கள் சிலைகளை நீங்கள் தெய்வங்களாக வணங்குகிறீர்கள் என்று சொன்னார்கள். உடனே என்ன செய்கிறார்கள் அந்த மக்கள்? படுக்க வைக்கப்பட்டிருந்த அந்த மனிதர் மீது, அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு மீது மலை ஓரமாக கிடந்த அந்த பயங்கர வெயிலிலே சூடு ஏறி போயிருந்த அந்த பாறையை தூக்கி கொண்டு வந்து அவர்களுடைய மேனியிலே என்ன செய்கிறார்கள், வைக்கிறார்கள். கீழேயும் சூடு, மேலேயும் பயங்கரமான சூடு. ஆனால் இதை பேசுவதற்கோ கேட்பதற்கோ நமக்கு அவ்வளவு பெரிய பாதிப்பு தெரியாது. ஆனால் வெயிலிலே செல்லுகின்ற நேரத்தில் அங்கே கிடக்கக்கூடிய ஒரு கருங்கல்லை கையிலே எடுத்து பாருங்கள், அதை நம்மால் தொட முடியுமா என்று பாருங்கள். அல்லது ஒரு இரும்பை, வெயிலிலே சுட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இரும்பை கையிலே தொட முடிகிறதா என்று பாருங்கள். செருப்பில்லாமல் கொஞ்ச நேரம் தரையிலே நம்மால் நிற்க முடியாது. சூடு பரவி இருக்கக்கூடிய அந்த தரையிலே கொஞ்ச நேரத்திற்கு நம்மால் நிற்க முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களை வெறும் மேனியோடு சுடுமணலிலே படுக்க வைத்து சூடேறிய கருங்கல்லை அவர்களுடைய மேனியிலே தூக்கி வைத்து சித்திரவதை செய்தார்கள். வத்தல்சிகூனஹா பில்லஹ்ரி, அவருடைய முதுகை வெறும் முதுகாக ஆக்கி தரையோடு தரையாக படுக்க வைத்தார்கள். வயபுகூனஹா அலைஹா ஹத்தா யஸீல துஹ்னு கலஃபைஹி, அவருடைய ரெண்டு விழாக்களிலிருந்தும் ஓடிய அந்த அந்த நீர்கள், அந்த நெருப்பு பட்டு நீர் வரும் அல்லவா, அந்த நெருப்பு, அந்த நீரின் மூலமாக அந்த சூடு மாறி இருந்தன. அந்த அளவிற்கு கொடுமை செய்தார்கள். இந்த நேரத்தில் ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட அந்த சித்திரவதை, அந்த பயங்கரமான கொடுமை எதுவுமே அவர்களுடைய உள்ளத்தை அசைக்கவில்லை என்பதை தெரிந்ததற்கு பிறகு உம்மு அன்மார் இறுகிய உள்ளம் படைத்தவளாக இருந்தால், இந்த சிறுவர் பனு தமீம் கிளையை சார்ந்தவர், அரபு வம்சத்தை சார்ந்தவர், அடிமையாக அதாவது அடிமையாக பிடிக்கப்பட்டு கடை வீதியிலே விற்கப்பட்டார் என்று தெரிந்தவுடன் பரிவும் பாசமும் கொண்ட அந்த பெண்ணினுடைய உள்ளத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார் என்று தெரிந்தவுடன் அவருடைய உள்ளம் இறுகிய உள்ளமாக மாறுகிறது. எனவே ஒவ்வொரு மாலை நேரத்திலும் காலை நேரத்திலும் வந்து கேட்பாள், ஹப்பாப் மனம் மாறிவிட்டாரா, மனம் திருந்து விட்டாரா? இல்லை இல்லை என்று சொல்லப்படும். ஒரு கட்டத்திலே அந்த பெண் வந்து கேட்கிறாள், இவ்வளவு கொடுமைகளுக்கு ஆளாகி அந்த உம்மு அந்த ஹப்பாப் மனம் மாறிவிட்டாரா, மனம் திருந்தி விட்டாரா என்று கேட்கிற போது இல்லை, அதே மாதிரி தான் சொல்லுகிறார். அவருடைய கொள்கையிலிருந்து கொஞ்சம் கூட விலகவில்லை. இன்னும் சொல்ல போனால் இன்னும் அவருடைய உள்ளம் உரு உரம் ஏறி இருக்கிறது என்று சொல்லப்பட்ட பட்டவுடன் கோபத்தினுடைய உச்சியிலே இருந்த அந்த பெண் என்ன செய்கிறார்? நெருப்பினால் ஒரு கம்பியை எடுத்து சூடு வைக்கிறார். நெருப்பிலே ஒரு கம்பியை பழுக்க நல்ல சூடு வைக்கிறார். பயங்கரமாக பழுத்தவுடன், அந்த கம்பி பழுத்தவுடன், நெருப்பு கங்கை போன்று பழுத்தவுடன் அந்த கம்பியை எடுத்துக்கொண்டு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலையினுடைய உச்சியிலே நேராக கோடு போடுகிறார். நேராக கோடு போடுகிறார். பழுக்க காய்ச்சப்பட்ட அந்த கம்பியினால் அவருடைய தலை உச்சியிலே நேராக கோடு போடுகிறார். கொடுமை தாங்காமல் ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் கதறினார்கள், சித்திரவதை தாங்காமல் துடித்தார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுவிடு என்ற ஒரே ஒரு பிடிப்போடு, ஒரே ஒரு சொல்லோடு அந்த பெண் பயங்கரமாக சித்திரவதை செய்தார். இந்த நேரத்திலே தான் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அந்த பக்கமாக கடந்து போவதை பார்க்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், அலா தஸ்தன்சிருனா, எங்களுக்கு உதவி செய்யுமாறு அல்லாஹ்ட்ட துஆ செய்யக்கூடாதா என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதுதான் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அன்சுர் ஹப்பாபா, யா அல்லாஹ் ஹப்பாபுக்கு உதவி செய், ஹப்பாபுக்கு உதவி செய் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நபி கரம் உயர்த்தினால் நிச்சயமாக வெறும் கரமாக திருப்ப மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் உயர்த்தினால் நிச்சயமாக அல்லாஹ் வெறும் கரமாக அந்த கரத்தை திருப்ப மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்தவுடன் யார் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அதிகமாக கொடுமை செய்தார்களோ அந்த பெண்மணியாகிய உம்மு